ஏன்னா ஒரு செடி காட்ட சொன்னார் அவர் பேர் என்ன, மா சுப்பிரமணியம்மா. ஆமாம், உடனே 4 அடி உயரத்தில் ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க மக்கள். நீங்கள் தான் ஊடக நண்பர்கள் உடனே டிவியில் காட்டுறீங்க, மா சுப்பிரமணியம் சி this அப்படின்னு. அதனால் இது எல்லா விதத்திலும் மக்களுக்கு விரோதமாக. இந்த புட்டப் கேஸ் போடுறது கூட என் மேலே இல்லாத புட்டப் கேஸாக 40 FIR இருக்கு எனக்கு எதிராக. என்ன, அதனால் இந்த தீய சர்க்கார் 26 it has to be ended. ஏன்னா ஒரு செடி காட்ட சொன்னார் அவர் பேர் என்ன, மா சுப்பிரமணியம்மா. ஆமாம், உடனே 4 அடி உயரத்தில் ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க மக்கள். நீங்கள் தான் ஊடக நண்பர்கள் உடனே டிவியில் காட்டுறீங்க, மா சுப்பிரமணியம் சி this அப்படின்னு. அதனால் இது எல்லா விதத்திலும் மக்களுக்கு விரோதமாக. இந்த புட்டப் கேஸ் போடுறது கூட என் மேலே இல்லாத புட்டப் கேஸாக 40 FIR இருக்கு எனக்கு எதிராக. என்ன, அதனால் இந்த தீய சர்க்கார் 26 it has to be ended. ஏன்னா ஒரு செடி காட்ட சொன்னார் அவர் பேர் என்ன, மா சுப்பிரமணியம்மா. ஆமாம், உடனே 4 அடி உயரத்தில் ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க மக்கள். நீங்கள் தான் ஊடக நண்பர்கள் உடனே டிவியில் காட்டுறீங்க, மா சுப்பிரமணியம் சி this அப்படின்னு. அதனால் இது எல்லா விதத்திலும் மக்களுக்கு விரோதமாக. இந்த புட்டப் கேஸ் போடுறது கூட என் மேலே இல்லாத புட்டப் கேஸாக 40 FIR இருக்கு எனக்கு எதிராக. என்ன, அதனால் இந்த தீய சர்க்கார் 26 it has to be ended.